வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து கிராம்பு மாலை தாங்க பார்க்க போகிறோம். காயினும் கிராம்பும் வச்சு ஒரு அழகான மாலை தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு கொஞ்சம் கிராம்பு பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க. காயின் வந்து 1 ரூபா காயின் வந்து சின்ன சைஸாக இருக்கும்ல, அந்த 1 ரூபா காயின் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கிராம்புக்கும் அந்த 1 ரூபா காயினுக்கும் கரெக்டாக இருக்கும் மாலை. ஃபஸ்ட்டு வந்து செலட்டின் டேப் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய டேப் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இந்த காயினை வந்து அதில் வச்சு ஒட்ட போகிறோம். ஏன்னா காயின் வந்து நம்ம அப்படியே கட்ட முடியாது. இந்த மாதிரி ஒட்டிட்டு பாருங்கள், காயின் வந்து நல்லா ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு இந்த மாதிரி முறுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பூவோட காம்பு மாரி வந்துடும். இப்போ வந்து நம்ம அதை கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா நீங்கள் மாலை கோக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நான் நிறைய ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு மாலை எவ்வளோ லென்த் வேணுமோ அதிகமாக கூட நீங்கள் காயின் சேர்த்துக்கலாம். ஒரு 5 ரூபா காயினோ 10 ரூபா காயினோ நடுவில் டாலர் மாதிரி இந்த மாதிரி நீங்கள் ஒட்டிக்கலாம். இந்த காயின் கிராம்பு மாலை வந்து நம்ம பூஜை ரூமில் இருக்க லக்ஷ்மி ஃபோட்டோவுக்கும் மாட்டலாம். இப்போ வரலட்சுமி பூஜை வரப்போகுது, அதுக்கும் நீங்கள் வந்து கிராம்பும் காயினையும் போட்டு அந்த கலசத்துக்கு இந்த மாரி மாலை நீங்கள் போடலாம். பாருங்கள், இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். சாதா பூ கட்டுற நூல் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பெரிய பெரிய கிராம்பாக எடுத்துக்கோங்க, கட்டுறதுக்கு ஈஸியாக. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு காயின் வச்சு கட்டிடுவோம். பூ கட்டுற மாதிரி தான் கட்டிக்கோங்க. ஒரு 2 நாட் போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா டைட்டாக போட்டு ஒரு 2 நாட் போட்டுக்கோங்க. இப்போ வந்து கிராம்பு வச்சு கட்ட போகிறோம். கொஞ்சம் அந்த இடம் விட்டுடுங்க, மாலை கட்டுறதுக்கு கொஞ்சம் நூல் விட்டுட்டு கட்டுங்க. இப்போ வந்து கிராம்பை வந்து நம்ம ஒன் சைடாக ஒரே பக்கமாகவே கிராம்பு வச்சு கட்டிக்கலாம். கொஞ்சம் கட்டக்குள்ளே கொஞ்சம் பார்த்து கட்டுங்க. ஏன்னா அந்த கிராம்பில் அந்த பூ மாதிரி இருக்கிற இடத்தெல்லாம் போய் நூல் மாட்டும். அதை கரெக்ட் பண்ணி கரெக்டாக கட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி லைனாக வச்சு ஒரே பக்கமாக ஒரு 8லேருந்து ஒரு 10 கிராம்பு வச்சு கட்டுங்க. அந்த காயினுக்கும் அடுத்த காயின் வைக்கிறதுக்கும் கொஞ்சம் கேப்பில் கிராம்பு தெரிகிற மாதிரி இருக்கணும். ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் காயின் வச்சிங்கன்னா கிராம்பு தெரியாது. ஒரு 10 கிராம்பு வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து டைட் பண்ணி கட்டுங்க. அந்த கிராம்பு நடுவில் உருவிடுச்சுன்னா உங்களுக்கு மாலை நல்லா இருக்காது. அதனால் பார்த்து பொறுமையாக கட்டுங்க. நான் கட்டிட்டு இப்போ காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ஒரு நான் 10 வச்சுருக்கிறேன். இப்போ திருப்பி வந்து ஒரு காயின் வச்சு கட்ட போகிறேன். பாருங்கள், காயின் வச்சு இப்போ கட்டிட்டோம். திரும்பவும் நம்ம கிராம்பு ஒரு 10 கிராம்பு வச்சு கட்ட போகிறோம். உங்களுக்கு நம்ம மாலை கட்டும்போது எல்லாத்தையும் அழகாக ஒரு பக்கமாக திருப்பிக்கலாம். இப்போ திரும்பவும் கிராம்பு வச்சு கட்டிக்க போகிறேன். இப்போ நான் 3 காயின் வச்சு காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு. கிராம்பு காயின் வச்சு அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஃபுல்லாகவே கட்டிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஒன் சைடு கட்டியிருக்கேன் ஃபுல்லாக. நடுவில் அந்த 5 ரூபா காயின் வச்சு கட்டியிருக்கேன். திரும்பவும் ஒரு 4 வச்சு கட்டியிருக்கேன். பாருங்கள், மாலை ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.